சட்டுன்னு ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னா நம்ம ஞாபகத்துக்கு வருது கேசரி. நல்ல ஸ்வீட்டாக சாஃப்டான கரெக்டான பக்குவத்தில் கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் நெய் சேர்த்துட்டு முந்திரி வறுத்துக்கோங்க. கிஸ்மிஸ் பாதாம் இருந்தாலும் இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அதே நெய்யில் 1 கப் ரவை சேர்த்துட்டு நல்லா வறுத்துருங்க. இப்போ 1 கப் ரவைக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ரவை நல்லா வறுபட்டதும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸில் ரவை நல்லா வெந்து வந்துடும். இப்போ 1 கப் சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் கேசரி நல்லா இலக்கம் கொடுக்குங்க. இப்போ pinch of salt, cardamom powder add பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் உருண்டை விழுகாமல் இருக்கும். ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி கிஸ்மிஸை இதோட ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் கேசரி நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, கேசரி ரெடி ஆயாச்சு. நல்லா சாஃப்டான கரெக்டான கன்சிஸ்டன்சியோட கேசரி ரெடி. கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். இந்த பக்குவத்தில் கேசரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.